Hi guys, இன்றைக்கி நாம் சாம்பார் எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். முருங்காய் அரசாணிக்காய் போட்டு சாம்பார் பார்க்க போகிறோம். வாங்க, முதல்ல அதுக்கு தேவையான பருப்பு எடுத்துக்கிறோம். பருப்பு வந்து 1 கப் பருப்பு எடுத்து நல்லா ஊற போட்டுருங்க. அது நல்லா கொஞ்சம் ஊறணும். ஆக்சுவலி இது வந்து பார்த்திங்கன்னா டிஃபனுக்கான பண்ணுற சாம்பார். இது வந்து ஏன் டிஃபனுக்காக பண்ணுறோம் அப்படின்னா, இதில் வந்து அவ்வளோக்கா புளி போடாமல் பண்ணங்காட்டி இது வந்து டிஃபன் சாம்பாரும்பாங்க. ஏன்னா வந்து அதாவது ஒரு வேளைக்கு மட்டும் வச்சுக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து நல்லா ஊறின பிறகு நம்ம ஒரு செம்பு தண்ணியை ஊற்றிட்டு, இல்லை ஒரு கப் தண்ணியை ஊற்றிட்டு அது கூட விளக்கெண்ணெய் ஆட் பண்ணிக்கணும். ஸோ விளக்கெண்ணெய் வந்து சீக்கிரமாக வேகறதுக்கு வேண்டி யூஸ் பண்ணுறோம். அப்புறம் வந்து மஞ்சத்தூள், இது ரெண்டு டியூப் போட்டுட்டு நல்லா ஒரு விசில் இல்லைன்னா 3-4 விசில் வர மாதிரி விட்டுட்டு இறக்கிடலாம். ஸோ விசில் போன பிறகு என்ன பண்ணோன்னா, அதை நல்லா அந்த தண்ணியெல்லாம் வடிச்சுக்குங்க. கொஞ்சம் வடிச்சிட்டு அதுக்கப்புறம் நல்லா மத்து வச்சு நல்லா கடைங்க. கடைஞ்சிங்கன்னா அது நல்லா இதாகணும். ஸோ அது திப்பரி திப்பரியாக இருக்காமல் நல்லா ஸ்மாஷ் ஆகணும். அது கூட நம்ம நறுக்கி வச்ச காய்கறிகள், பச்சை மிளகா சேர்த்துக்கணும். என்னென்ன காய்கறி போடுறோம் அப்படின்னா முருங்கைக்காய், அப்புறம் அரசாணிக்காய் போடுறோம். இது வந்து உங்களுக்கு டிஃபன் சாம்பாருங்காட்டி அரசாணிக்காய் போட்டோம்னா உங்களுக்கு அதாவது இட்லிக்கு இல்லைன்னா பொங்கலுக்கு இல்லை தோசைக்கு அதுக்கெல்லாம் வந்து செமையாக இருக்கும். இப்போ வந்து நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கிறோம். தக்காளி ஆட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான இதெல்லாம் சாம்பார் பொடி அது மாதிரி ஆட் பண்ண போகிறோம். பாருங்கள், சாம்பார் பொடி வந்து 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறோம். சாம்பார் பொடி வந்து பார்த்துட்டிங்கன்னா எப்படி செய்கிறது எனக்கு தெரியலையே அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கான வீடியோ வந்து நாங்கள் முன்னாடியே போட்டிருக்கோம். ஸோ அதை நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கோங்க, ஈஸியாக பண்ணுறோம். அதை வந்து நாங்கள் வந்து லிங்க்கில் டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க்காக போட்டுடுறோம். நெக்ஸ்ட்டு வந்து இது கூட லைட்டாக புளி ஆட் பண்ணிக்கிறோம். அதாவது மதியம் பண்ணுறது, அதாவது மீல்ஸுக்கு பண்ணுற மாதிரி இல்லாமல், ஆட் பண்ணுற மாதிரி இல்லாமல் இதில் லைட்டாக ஒரு டேஸ்ட்டுக்காக புளி ஆட் பண்ணிக்கிறோம். புளி ஆட் பண்ணாமையும் நீங்கள் பண்ணலாம்.
அதாவது அந்த தக்காளியோட புளிப்பை வச்சே வந்து நீங்கள் அந்த புளிப்பு டேஸ்ட் கொண்டு வரலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் தான் வந்து நம்ம வந்து புளி ஆட் பண்ணுறோம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் அதுக்கு தாளிக்கணும். ஸோ கடாயை வச்சுட்டு எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு, சீரகம், அதுக்கப்புறம் மெயினாக சாம்பாருக்குன்னே உள்ள இன்க்ரீடியன்ட் வெந்தயம். அந்த வெந்தயத்தை ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ வெந்தயம் வந்து எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஜீரணத்துக்கு, செரிமானத்துக்கு, அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறோம். கூட நம்ம வந்து வெங்காயம், சின்ன வெங்காயம் போடுங்க. ஏன்னா அதுக்கு பேரே சாம்பார் வெங்காயம்பாங்க. அதுக்கு வேண்டி அது சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுறது பெஸ்ட்டு. அதுக்கப்புறம் கருவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா வதக்குங்க. வதக்கின பிறகு அது கூட கொத்தமல்லியை ஆட் பண்ணிக்கணும். கொஞ்சம் கிள்ளி போட்டுருங்க. அது வந்து அப்படியே சாம்பாரில் போட்டுட்டு இப்போ அந்த தாளித்து கொஞ்சம் அந்த ப்ரௌனிஷ் ஆன பிறகு அதை அப்படியே எடுத்து நம்ம சாம்பாரில் கொட்டி அந்த அரசாணிக்காய் வேகிற அளவுக்கு ஒரே ஒரு விசில் விடலாம். நீங்கள் விசில் விடாமல் எனக்கு குக்கர் வேணாம் அப்படிங்கிறவங்க வந்து ஒரு சட்டி எடுத்துகிட்டு அதில் வந்து நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ அந்த சட்டியிலேயே வந்து நீங்கள் ஆட் பண்ணி வேகிற வரைக்கும் நீங்கள் வைக்கணும். இதுவாக இருந்தால் எனக்கு அர்ஜென்ட்டாக வேணும், நான் ஆஃபீஸுக்கு போகிறேன், இல்லை நான் ஸ்கூலுக்கு குழந்தைக்கு கொடுத்து விடணும் அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா, டக்குன்னு ஆகணும் அப்படின்னா ஒரு விசில் விட்டு இறக்குனிங்கன்னா சாம்பார் ரெடி. மறக்காமல் இதை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் போகிறீங்க.